ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா WhatsApp tips and tricks தான் பார்க்க போகிறோம். ஐந்து விதமான tricks பார்க்க போகிறோம். இந்த ட்ரிக்ஸை கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். கடைசியாக நீங்கள் இதில் எந்த tricks உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற tricks என்னென்னா ஸ்டேட்டஸ். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறதே வேலையாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டஸை நம்ம படிக்கணும்னா ஒவ்வொரு டைமும் அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணி என்ன போட்டிருக்காங்கன்னு உங்கள் ஃபிங்கரை வச்சு பார்த்தா மட்டும்தான் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியும். இதுக்கு ஒரு சின்ன tricks இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டேட்டஸ்க்கு போங்க. ஸ்டேட்டஸ் போய்ட்டு உங்களோட ஃப்ரெண்டோட ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸை ஒரு விரலை வச்சு நம்ம ஃபிங்கரில் டச் பண்ணி பார்த்தா மட்டும்தான் என்ன போட்டிருக்காங்கன்னு இந்த ஸ்டேட்டஸில் தெரியும். அப்படி நம்ம விரலை நம்மளோட விரலை வைக்காமல் பார்க்கணும்னா அதுக்கு உங்களோட 3 விரலை ஒரே நேரத்தில் உங்கள் டிஸ்பிளேயில் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டேட்டஸை அப்படியே நின்றோம். இப்போது அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு நம்ம தெளிவாக படித்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது tricks என்னென்னா, உங்களோட மொபைல் நம்பரை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லை டெலிட் பண்ணிட்டு வச்சுருக்காங்களான்ட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ரெண்டாவது tricks. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நியூ ப்ராட்காஸ்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட யாராவது 2 பேரை ஆட் பண்ணிக்கங்க. கீழே ஆட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிக் மார்க் இருக்கும், அதை கொடுத்துக்குங்க. கொடுத்த உடனே ப்ராட்காஸ்ட்டில் ஆட் பண்ண உடனே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. அந்த மெசேஜ் அனுப்பிச்ச உடனே நீங்கள் அது மேலே கிளிக் பண்ணி மேலே இருக்கிற 3 டாட் இருக்கும், அந்த டாட்டை கிளிக் பண்ண உடனே மேலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேரை ஆட் பண்ணீங்க. இங்கே 2 பேரை ஆட் பண்ணதில் இங்கே ஒருத்தர் தான் பார்த்துருக்காங்க. அப்படின்னா 2 பேர் பார்த்துருந்தா மட்டும்தான் ரெண்டு பேரோட நேம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் அனுப்பிச்ச மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் பார்த்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் மட்டும்தான் என்னோடய கான்டாக்ட் நம்பரை சேவில் வச்சுருக்காங்க. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கான்டாக்டு சேவில் இல்லைன்னு இந்த tricks மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற மூணாவது tricks என்னென்னா, உங்கள் whatsapp குரூப்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ வந்து இமேஜோட சேர்த்து, அதாவது இமேஜுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கேப்ஷனோட ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த கேப்ஷனை நம்மளால் காப்பி பண்ண முடியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி காப்பி பண்ணுறதுனா, நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே வந்து ஸ்வைப் பண்ணி விட்டிங்கன்னா கீழே வந்து அந்த கேப்ஷன் வரும். அந்த கேப்ஷனை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கேப்ஷன் மேலே ஃபுல்லாக வச்சு காப்பி பண்ணி நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாலாவது ட்ரிக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா whatsapp ஸ்டேட்டஸ் தான். இப்போ வந்து நான் வைக்கிற ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருக்கும்போது அதை டவுன்லோட் பண்ண பார்ப்பாங்க, வீடியோ டவுன்லோட் பண்ண பார்ப்பாங்க, இல்லை அவங்க வந்து வேறு ஒரு ஆப் மூலிமா டவுன்லோட் பண்ண பார்ப்பாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, நம்மக்கிட்டே மெசேஜ் அனுப்பிச்சு நண்பா உங்கள் வீடியோ அனுப்புங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கேலரி உள்ளே போயிட்டு ஏன் அந்த வீடியோ எங்கே இருக்குன்னு நம்ம தேட முடியாது. அதுக்காக ஒரு tricks தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டஸுக்கு போயிடுங்க. போன உடனே மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டஸுக்கு நேராக பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் எந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்களோ அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து டெலிட் ஆப்ஷன் இருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆப்ஷன் இருக்கும். அது ஷேர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பணுமோ அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக பார்க்க போகிற tricks என்ன, அஞ்சாவது tricks என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து whatsappல் ஒரு குரூப் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அந்த குரூப்பு ஓப்பன் பண்ணி 2 வருஷம் ஆயிருக்கும். 2 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன பேசுனீங்கன்ட்டு உங்களால் உள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க முடியாது. இப்படி ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் 2 வருஷத்துக்கான மெசேஜை நீங்கள் பார்க்க முடியாது. அதை எப்படி ஈஸியாக பார்க்கலான்னா, நீங்கள் மேலே இருக்கிற அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணிங்க. மேலே இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு மோரில் போங்க. மோரில் போயிட்டு 4வது ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் சார்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண உடனே வித்தவுட் மீடியாவா இன்க்ளூடு மீடியாவான்னு கேட்கும். அதாவது நீங்கள் டெக்ஸ்ட் மட்டும் பார்க்கணுன்னா வித்தவுட் மீடியா கொடுங்க. இன்க்ளூடு வீடியோவோட வேணும்னா இன்க்ளூடு மீடியா கொடுங்க. இப்போ நான் இன்க்ளூட் மீடியாவோட கொடுத்துருக்கேன். கொடுத்த உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பேசணுமோ அது டேட் வைஸு, டைம் வைஸு எல்லாமே இதில் ஷோ ஆகும். இப்போ நீங்கள் என்னென்ன சேட் பண்ணீங்கன்னு எல்லாமே தெளிவாக பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.